வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வெஜ் ரோல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு வேக வச்ச பட்டாணியும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து வேக வச்ச கேரட்டு, பீன்ஸு அதையும் போட்டு ஃப்ரை பண்ணிவிட்டு வேக வச்ச உருளைக்கிழங்க போட்டு நல்லா மசிச்சு மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறமா ப்ரெட்டை வந்துட்டு தண்ணியில் டிப் பண்ணி அது தண்ணியெல்லாம் பிழிஞ்சிட்டு அதில் மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்ச மசாலாவை ஸ்டஃப் பண்ணி நல்லா ரோல் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா போட்டு ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம சில்லி சாஸு, டொமேட்டோ சாஸு கூட பரிமாறுங்க. வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து ஜூஸியாகவும் இது நல்லா சாஃப்டாகவும் நல்லாயிருக்கும் சாப்பிட. இப்போ நம்ம சுவையான வெஜ் ரோல் சாப்பிட தயார். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. மழைக்கு நல்லா இதமாக இருக்கும்.